வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோக்கள் எல்லாத்துலேயும் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான அப்டேட்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து கணக்கில் இருங்க, பல அப்டேட்ஸ் வந்து காத்திருக்கு. இப்போ இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ஆபரேஷன் சிந்தூரில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்களே, இப்போ அது தொடர்பான என்ன அப்டேட் கிடைச்சிருக்குன்னா, பல ஆண்டுகளாக இந்தியாவால் தேடப்பட்டு வந்த லஷ்கர் இ தொய்பாவுடைய மூத்த தளபதிகள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அப்துல் மாலிக் மற்றும் முட்டாசீர் அப்படிங்கிற இந்த இரண்டு தீவிரவாதிகளும் கொல்லப்பட்டிருக்காங்களாம் ஆபரேஷன் சிந்தூர்ல. ரொம்ப ஹாப்பியான நியூஸ் இந்தியாவுக்கு இதுதான். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், மதன் கௌரி இருக்கார்ல, மதன் கௌரி சில மாதங்களுக்கு முன்பாக India loves Pakistan, we are from south, south is different bro அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருந்தாரு. இப்போ அதை எடுத்து வச்சு மதன் கௌரிக்கு போட்டு அடி விழுந்துக்கு இருக்கு. என்னது, இந்தியா லவ்ஸ் பாகிஸ்தானா? இந்தியா எல்லா நாடுகளையும் விரும்புது, எல்லா நாடுகளுடைய அப்பாவி பொதுமக்களையும் இந்தியா மதிக்குது. ஆனா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க இந்திய மக்களை மதிக்கிறாங்களா அப்படிங்கிறதான் கேள்வி. இந்தியா இப்ப ஆபரேஷன் சிந்தூரை நடத்தினாங்களே, இந்தியா போல்டா அறிவிக்குது, ஒரு பொதுமக்கள் கூட இந்த ஆபரேஷன்ல பாதிக்கப்படல, பாகிஸ்தான் பொதுமக்கள், ராணுவ வீரர்கள் மீது நாங்க தாக்குதல் நடத்தல, நாங்க நடத்தின தாக்குதல் அனைத்தும் தீவிரவாதிகளுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா போல்டான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்படி பாகிஸ்தானால ஏதாவது ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியுமா? எல்ஓசியில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையும் தாண்டி சரமாரியாக துப்பாக்கி சூடு நடத்திருக்கானுங்க பாகிஸ்தானுடைய ராணுவம். அதுல அப்பாவி பொதுமக்கள், எல்ஓசியில் இருக்கக்கூடிய இந்திய பொதுமக்கள் இறந்து போயிருக்காங்க. அப்போ இந்தியா லவ்ஸ் பாகிஸ்தானா? ஆனா பாகிஸ்தான் இந்தியாவை லவ் பண்ணலையே அப்படின்னு மதன் கௌரிக்கு அடிமேல அடியா விழுந்துக்கு இருக்கு சமூக வலைதளத்துல. அது மட்டும் இல்லாம நீங்க அந்த தீவிரவாதிகள் கொல்லப்பட்டானுங்கள, அவங்களுடைய இறுதி ஊர்வலத்தை பாத்தீங்களா சோசியல் மீடியால? தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதுக்கு பாகிஸ்தானுடைய ராணுவம், பாகிஸ்தானுடைய காவல்துறையை சேர்ந்த உயர் அதிகாரிகள் தீவிரவாதிகளுடைய இறுதி சடங்குல கலந்துக்கிட்டாங்க. அந்த புகைப்படங்கள் வெளியாகி ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், தீவிரவாதிகளை நம்ம நாட்டுக்கு எதிராக ஏவி விடுறது பாகிஸ்தான் ராணுவம் தான் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ வேலிடான ப்ரூஃப் கிடைச்சிருக்கு. ஆபரேஷன் சிந்தூரில் கொல்லப்பட்ட அனைத்து தீவிரவாதிகளுடைய இறுதி ஊர்வலத்துல பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்கள் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதுவும் கொல்லப்பட்ட தீவிரவாதிகள் மேல பாகிஸ்தானுடைய தேசிய கொடியை பொருத்தி வச்சிருக்கானுங்க. அப்ப தீவிரவாதத்துக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடு பாகிஸ்தானு அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு ப்ரூஃப் வந்து தேவையில்லை. அதனாலதான் பாஜகவினர் கிரிக்கெட்ல கூட, ஒரு விளையாட்டுல கூட பாகிஸ்தான் வந்து ஜெயிச்சிடக்கூடாது, இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டி வருது அப்படின்னா உசுரை கொடுத்துட்டு பாக்குறதுக்கான காரணம் இதுதான், விளையாட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை வேர்ல்டு கப் மேட்ச் நினைக்கிறேன், அதுல பாகிஸ்தான் விளையாட்டு வீரர் அவுட் ஆன பிறகு இந்தியா வந்து கிண்டல் பண்ணாங்க, இந்திய ரசிகர்கள் கிண்டல் பண்ணாங்க. கேம் எங்க நடக்குது அப்படின்னா குஜராத்ல நடக்குது. உடனே இங்க இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் சாரி பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, சாரி பாகிஸ்தான்.
இது ஒரு விளையாட்டில் கூட பாஜக வந்து இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு எதிராக பதிவு போட்டுருந்தாங்க திமுக காங்கிரஸ். இப்போ தெரியுதா ஏன் விளையாட்டுல கூட பாகிஸ்தான் இந்த அளவுக்கு வெறுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான காரணம் இதுதான் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. மதன் கௌரியுடைய இந்த பழைய ட்விட்டை இப்போ ஷேர் பண்ணி பாஜக போட்டு போல போலன்னு பொழந்துக்கு இருக்காங்க மதன் கௌரியை. மதன் கௌரிக்கு சப்போர்ட் பண்ணி திமுகவினர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட இப்போ திமுக பாஜக இடையே பெரிய ஒரு பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் குழந்தைக்கு சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்க, இந்தியா எதிரி நாடு தான் அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்களே, அது மாதிரி இந்தியாவில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைக்கும் பாகிஸ்தான் எதிரி நாடு அப்படிங்கிறத சொல்லி வளர்க்க வேண்டிய தருணத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த்.